ஒரு விசேஷமான காட்சியை நான் பார்த்தேன். அது என்னவென்றால் உங்களால் சொல்ல முடியுமா? தேவ தூதர்கள் இங்கு வந்திருக்கிறார்கள். அல்லேலூயா. வெண் வஸ்திரம் தரித்த அழகான பெண்கள், வெண் வஸ்திரம் தரித்த அழகான ஆண்கள். எத்தனையோ கூட்டங்கள் தமிழகத்திலே கடந்து போயிருக்கிறேன். வெண் வஸ்திரத்தோடு இங்கு வந்து அமர்ந்து இந்த அருமையான வீதியிலே அன்பாய் அமர்ந்திருக்கிற அன்பு தாய்மார்கள், அன்பு தகப்பன்மார்கள், அன்பு அண்ணன்மார்கள் எல்லாம் இந்த வீதியிலே வீடுகளிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் இந்த அன்பான வார்த்தையை தேவ சமூகத்திலே கேட்க உங்களுக்கு ஒரு நன்மை, உங்கள் வீட்டுக்கு ஒரு நன்மை, உங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு நன்மை, உங்கள் குடும்பங்களுக்கு ஒரு நன்மை, உங்கள் நண்பர்களுக்கு ஒரு நன்மை கிடைக்கும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இன்றைக்கு நான் எடுத்துக்கொண்டிருக்கிற தலைப்பு உங்களுக்கு அழகாக சொல்லுகிறேன். நீதிமொழிகள் இருபத்தி ஐந்து பதினொன்று. ஏற்ற சமயத்தில் சொல்லுகிற வார்த்தை வெள்ளி தட்டின் மேல் வைக்கப்படும் பொற்பழத்துக்கு சமானம். இந்த ஏற்ற சமயத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த தெய்வத்தை குறித்து நான் பேசுகிறேன் என்றால் எல்லா மனிதனுக்கும் அவர் தெய்வம். அல்லேலூயா. யோபு முப்பத்தி ரெண்டுல எட்டு சொல்லுகிறது. நீங்கள் அப்படியே படிங்க, ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மனுஷனுக்குள்ளே ஒரு ஆவி இருக்கிறது, அது சர்வ வல்லவனுடைய சுவாசமாய் இருக்கிறது. உணர்வு உள்ளவனை உணர்வுபடுத்தும். மனுஷனுக்குள்ளே இருக்கிற ஆவி இயேசுடைய ஆவி. மண்ணிலிருந்து மனுஷனை எடுத்து உருவாக்கி அவனுக்கு தன் சுவாசத்தை ஊற்றி அவனுக்கு பெயர் ஆதாம் என்று வைத்தார். அவன் தனித்திருப்பது நல்லது இல்லை என்று சொல்லி அவருடைய விழா எலும்பை எடுத்து பெண்ணாக்கினார். அவளுக்கு பெயர் வைத்தார் ஏவாள் என்று. மூன்று கட்டங்களாக பிரிந்து கொண்டு வாழுகிற மக்கள் முஸ்லிம் மக்களாக இருந்தாலும், இந்து மக்களாக இருந்தாலும், கிறிஸ்தவ மக்களாக இருந்தாலும், இந்த மூன்று பெயருமே ஆதாமனுடைய வயிற்றுக்குள்ளே இருந்து வந்தவர்கள் தான். அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நீங்கள் இந்த உலகத்தில் இருக்கிறவர், உங்களில் இருக்கிறவர் பெரியவர். ஆனால் இப்ப இந்த தேசத்தை ஆளுகை செய்கிற ராஜா விட அதிக கனம் யாருக்கு இருக்கிறது என்றால், யாருக்கு இருக்கு? ஊழியம் செய்கிறவனுக்கு இருக்கு. ஒரு அல்லேலூயா சொல்ல மாட்டீங்களா? சட்ட புத்தகம் இங்கிருந்து உருவானது. இந்தியாவுக்கு சட்ட புத்தகத்தை எழுதினவர் இங்கிருந்து இதை படித்து உருவாக்கினார். அகில உலகத்திற்கு இதுதான் புத்தகம். அகில உலகத்தை ஆளுகை செய்கிற அத்தனை பெயருக்கும் இதுதான் புத்தகம். நீங்கள் எந்த புத்தகத்தை எடுத்து எப்படி வாசித்தாலும் அந்த புத்தகத்திலே இருக்காத ஒன்றை நான் உங்களுக்கு விளக்கி காட்ட வந்திருக்கிறேன். அந்த விளக்கம் என்னவென்றால், நீதிமொழிகள் பதிமூணாம் அதிகாரத்திலே பதிமூன்றாவது வசனத்தை எடுத்து படியுங்கள்.
திருவசனத்தை அவமதிக்கிறவன் நாசமடைவான்.
திருவசனத்தை அவமதிக்கிறவன் நாசமடைவான். யாரெல்லாம் நாசமடைந்து கொண்டிருக்கின்றானோ இந்த உலகத்திலே அவன் திருவசனத்தை என்ன செய்கிறான்? அவமதிக்கிறான். திருவசனத்தை எவன் அவமதிக்கிறானோ அவன் நாசமடைகிறான். இந்த வார்த்தைக்கு விரோதமாய் இருக்கிறவன் மரித்து போவான். இந்த வார்த்தைக்குள்ளே நம்பிக்கை வைக்கிறவன் வாழ்வான். ஒரு காலத்திலே மோத முடியாது. எந்த அதிகாரிக்கு நான் ஜெபம் பண்ண வந்தா இன்னைக்கு பெரிய அதிகாரி. இன்னைக்கு டிஜிபியா இருந்தாலும் சரி, ஐஏஎஸ் ஐபிஎஸ் இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் ஜெபம் பண்ணுவீங்க. இது சத்தியம் ஐயா. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இல்ல, ஒரு தெய்வ மனுஷன் இவர் தான். நான் சொல்றேன், இதுல என்ன தப்பு? என்னிட்ட கேட்டா என்கிட்ட கேளு, அடையாளம் நான் கொடுத்து பேசுறேன். பத்திரிக்காரன் கேட்கட்டும், போலீஸ் அதிகாரி கேட்கட்டும். இவர் நல்ல லஞ்சம் வாங்க மாட்டாருன்னு சொல்றேன். கொஞ்சமாவது வாங்கலாம், அந்த அளவுக்கு வாங்க மாட்டாருன்னு சொல்றேன். நீ என்ன என்ன செய்வ? என்ன ஒண்ணும் செய்ய முடியாது. ஏன்னா எதிர்த்து நின்று பிசாசை எதிர்த்து நின்னுங்கள், அப்பொழுது அவன் பயந்து ஓடி போவான். ஏன் நீ பயப்படுற? பல எம்எல்ஏவை நான் பார்த்துருக்கேன். ஒரு எம்எல்ஏ விரட்டியே விட்டுருக்கேன். ஏப்பா இந்த ஆளுகிட்ட பேசுனா மத கலவரத்தை உண்டாக்கி ஓடியே போயிட்டான். குண்டாசுல போடுவேன்னு சொன்ன குண்டாசுல போட்டாங்க. நான் என் வாய் பொல்லாத வாய், என் வாய் பொல்லாத வாயா, என்கிட்ட மோத முடியாது. என் வாயை பத்தி என்கிட்ட மோதினவனுக்கு தெரியும். நான் உண்மையா பேசுறேன். கை சுத்தம், வாய் சுத்தம், சரீரம் சுத்தம்.
நீங்களும் அப்படி பேசணும். நான் பேசுறேன். ஏன் அரசியல்வாதி தெளிவா பேசுறான்? ஆண்டவருடைய மனுஷன் பயந்தா பேசுறேன். எலிசா பயந்துட்டா பேசுனாரு, எலியா பயந்துட்டா பேசுனாரு, இயேசு பயந்துட்டா பேசினாரு. உயிர் போகவே போகாது. என்ன போட வந்தாலும் கூட இருக்கிறேன். உன் கோலும் உன் தடி என்ன தேற்றும். எனக்கு முன்பாக ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணி என் பாத்திரம் நிரம்பி விடும். என்ன சொல்லுது? கோலுன்னா என்ன? தடினா என்ன? கோலுன்னா காணிக்க, தடினா தசவு பாங்க. இதை ரெண்டையும் கொடுக்கிறவ மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்பட தேவரீர் உன் கோலும் தடியும் என்னை தேற்றும். என் சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தியை ஆயத்த படிச்சு என் தலையை எண்ணெயினாலே அபிஷேகம் பண்ணி உன் பாத்திரம் நிரம்பி வழியும். ஆண்டவருடைய மகாத்தான கிருபை பெற்ற மக்களை எழுந்திருக்கலாம். ஆண்டவருடைய உங்களை ஆசீர்வதிப்பார், விடுவிப்பார், விடுவிப்பார், விடுவிப்பார். வல்லமை, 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 வல்லமை. Heal touch.